உறவுகள் கவிதை. பாசம் காட்டிய பந்தங்கள் எல்லாம் இப்போது பாடம் கற்பிக்கிறார்கள். உறவுகள் என்று நினைத்தவர்கள் எல்லாம் உணர்வுகளை கொன்று குவிக்கிறார்கள். பெற்றால் மட்டுமே பிள்ளை, கூட பிறந்தால் மட்டுமே பிறப்பு என ஒவ்வொரு கணமும் நிரூபித்து கொண்டிருக்கிறார்கள். சுயநலமிக்க உறவுகள் எல்லாம் சுதந்திர வானில் பறக்கிறார்கள். துன்பம் வரும் நேரத்தில்தான் உண்மை முகம் கொடுக்கிறார்கள். ஆயிரம் உறவுகள் சுற்றி இருந்தும் ஆறுதல் இல்லாமல் அனாதையாகிறேன். அவரவர் துன்பம் அவரவருக்கே, உறவுகள் என்பது வெறும் பெயருக்கே. துக்கத்தில் பங்கெடுக்க யாரும் இல்லை, தூக்கத்தில் கூட நிம்மதி இல்லை. நாற்பது வருடம் நம்பிய உறவுகள் திரும்பி பார்க்கையில் எட்டா தூரத்தில். சின்னம்மா என நம்பிய உறவோ என்னம்மா என கேட்கவும் இல்லை, பெரியம்மா என நம்பிய உறவோ பேருக்கு கூட பேசவும் இல்லை. தோள் கொடுத்த தோழிக்கு கூட என்னை மீட்க தோணவும் இல்லை, ஆறுதல் கூற அண்ணனும் இல்லை, தலை கோதிவிட தம்பியும் இல்லை. மீளா துயரத்தில் நான் இருக்கும்போது தவிக்க விட்டு சென்ற உறவுகள் வாழ்க்கை பாடத்தை சொல்லிக் கொடுத்த ஆசான்கள். வாழும்போது கூட வருவதும் வீழும்போது விலகி செல்வதும் உறவுகளுக்கே உரிய உன்னத குணமாம். துன்பத்தில் தோள் கொடுக்காத எந்த உறவும் இன்பத்தில் எப்பொழுதும் தேவையில்லை. யாராவது நலமா என்று கேட்டால் கூட கொட்டி தீர்க்க காத்திருக்கிறது நம் கண்ணீர். நம் கண்ணீரின் மதிப்பறியாத சொந்தங்கள் தரும் சோகங்கள் ஆழ்மனதை துளைத்தெடுக்கும் வேதனைகள். எது ஒன்றும் தனக்கென்று நிகழாதவரை இங்கு எல்லோருக்கும் எல்லாமே வேடிக்கைதான். இப்படிக்கு உறவுகளை புரிந்து கொண்ட ஓர் உறவு.